திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரசவனத்து அறநிலையம் 16வது குருமகா சந்நிதானமாக இருந்த மேலக்கரம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் காலத்தில் இருந்த வித்வான்கள், ஆதீன வித்வான்கள் பற்றி இந்த பதிவில் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த ஆதீன திருவாவடுதுறை ஆதீன வித்வான்களாக சிறந்திருந்தோர்கள் திரு கோடிக்கா கோதண்டராம சாஸ்திரிகள், ராமகுட்டி சாஸ்திரிகள், திருவாலங்காட்டு விஸ்வபதி தீக்ஷிதர், அப்பா தீக்ஷிதர், அப்பைய தீக்ஷிதர், தியாகராச சாஸ்திரிகள் முதலியவர்கள். இவர்கள் யாவரும் மிக புலமை வாய்ந்தவர்களாக இருந்தவர்கள். முதலாவதாக ராமகுட்டி சாஸ்திரிகள். இவர் ஊர் திருக்கோடிக்கா. வடமொழி வியாக்கரணத்திலும் அலங்கார நூலிலும் வல்லமையா பெற்றவராக இருந்தார். தம்பிரான்களுக்கு சமஸ்கிருத பாடம் பயில்வித்து வந்தார். தெலுங்கு பிராமணர் இவர். அப்பா தீக்ஷிதர் திருவாலங்காட்டில் திருவதாரம் செய்தவர். ஸ்ரீ அப்பய தீக்ஷிதர் பரம்பரையினர். வியாக்கரணத்திலும் சைவ சாத்திரங்களிலும் நல்ல பயிற்சி உடையவர். இவரிடம் எத்தனையோ மாணவர்கள் மடத்து உதவியால் படித்து பெரிய வித்வான்களாக இருந்தார்கள். அடுத்ததாக தியாகராச சாஸ்திரிகள். இவரும் ஸ்ரீ அப்பய தீக்ஷிதர் பரம்பரையினரே. சில சாஸ்திரங்களிலும் வேதத்திலும் வல்லவராக இருந்தார். அலங்கார சாத்திரத்திலும் மிக நிபுணராக இருந்தார். சங்கீதத்திலும் சாகித்யம் செய்தலிலும் ஆற்றல் உடையவர். வீணை வாசிப்பதில் அதிக தேர்ச்சி பெற்றவர். ஆங்கிலம் முதலிய வேறு மொழிகளும் இவருக்கு பயிற்சி உண்டு. ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் சின்னப்பட்டம் பெற்றது தொடங்கி சமஸ்கிருத பாடம் சொல்லி வந்ததன்றி பல சாத்திரங்களுடைய நுட்பங்களையும் பல வடமொழி காவியங்களின் நுட்பங்களையும் அலங்கார பகுதிகளையும் மிகச் சுருக்கமாகவும் தெளிவாகவும் தம்முடைய ஓய்வு நேரங்களிலே தம்பிரான் சுவாமிகளுக்கெல்லாம் தெரிவித்து அவரை அந்த சின்ன பட்டத்தில் இருந்த சுப்பிரமணிய தேசிகரை உலகத்திற்கு மிக பயன்படும்படியாக செய்தவர் இவரே. இவருடைய குருநாதர் அப்பா தீக்ஷிதர் என்பவர் ஆவார். நமது அடுத்ததாக மகாவித்வானாக இருந்தவர் யாழ்ப்பாணத்து நல்லூர் ஸ்ரீ ஆறுமுகநாவலர்.
நாவலர் அவர்கள் 1849ஆம் ஆண்டிலே சென்னையிலிருந்த தட்சிண தேச யாத்திரை செய்து அங்கு இருந்து வந்தவர்கள். அப்பொழுது ஸ்ரீ மெய்கண்ட சந்தானத்து பிரதம பரமாச்சாரியாராகிய ஸ்ரீ நமச்சிவாய மூர்த்திகளை தரிசித்து உபய குருமகா சன்னிதானங்களையும் தரிசிக்கின்றார்கள். இவர்களுடைய பிரசங்க வன்மையை குறித்து மகிழ்ந்து வியந்து திருக்கயிலாய பரம்பரை திருவாவடுதுறையாதீனம் நாவலர் என்னும் பட்டத்தை இவருக்கு சூட்டி மகிழ்ந்தது. இவர்களை 16வது குருமகா சன்னிதானம் அவர்கள் கௌரவித்தார்கள். மற்றும் அதோடு மட்டுமல்லாமல் நன்னூல் விருத்தி உரை, இலக்கண கொத்து, தொல்காப்பிய சூத்திர விருத்தி, தர்க்க சங்கிரகம், அன்னம்பட்டியம் மொழிபெயர்ப்பு, சிவஞான சித்தியார் பொழிப்புரை, சிவஞான போத சிற்றுரை முதலியவைகளை அருளி பதிப்பிக்கச் செய்து அருளியது. ஸ்ரீ மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சிவஞான போத சிற்றுரை, சிவஞான சித்தியார் பொழிப்புரை முதலியவைகள் ஸ்ரீ நாவலர் அவர்களால் பதிப்பிக்கப்படவில்லை. 1883இல் த. கைலாசம் பிள்ளை அவர்கள் சிவஞான சித்தியார் பொழிப்புரையும் ஸ்ரீ சதாசிவ பிள்ளை அவர்களால் 1885இல் சிவஞானபோத சிற்றுரையும் பின்பு அச்சிடப்பட்டன. இப்படி இந்த 16வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய காலத்தில் பல சிவ பணிகளும் பல புலவர்களும் பல மகா வித்வான்களும் சிறப்பாக இவருடைய காலத்தில் இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த சந்திப்பிலே நாம் அடுத்த குருமகா சன்னிதானம் அவர்களை பற்றி சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.